Good morning friends. Uric அமிலம் அதிகமாகி கீழ்வாத பிரச்சனையால் அவதிப்படுறீங்களா? கண்டிப்பாக இந்த நாலு வகையான பழங்களை சாப்பிட்டாலே இதை குறைக்க முடியும். நம்முடைய உடலில் யூரிக் அமிலம் சரியான அளவில் பராமரிக்க வேண்டியது அவசியம். அதிகமாகவோ குறைவாகும் போது சிறுநீரக தொடர்பான பிரச்சனைகள் வரும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவல்கள் அதிகம் தெரிஞ்சுக்க முடியும். நீங்கள் தினமும் சரியாக சாப்பிடுகிறீர்கள் என்பதைப் போல சரிவிகித உணவை எடுத்துக்கொள்கிறீர்களா என்பதிலும் கவனமாக இருக்க வேண்டும். அப்படி சாப்பிடுவது நிறைய உடல் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுவதையும் நோய்வாய்ப்படுவதையும் குறைக்கும். அதிலும் யூரிக் அமிலம் சீரான அளவில் வைத்து கொள்ள வேண்டியது அவசியம், மிக மிக அவசியம். யூரிக் அமிலத்தில் அளவை குறைப்பதில் செரி வகை பழங்கள் பெரிதும் உதவுகின்றன. ஸ்ட்ராபெரி, ரஸ்பெரி, பிளாக்பெரி, ப்ளூபெரி போன்றவற்றின் மிக முக்கிய பங்கு உண்டு என பல ஆய்வில் நிரூபித்துள்ளனர். குறிப்பாக யூரிக் அமிலத்தின் அதிகரிப்பதால் ஏற்படும் கீழ்வாத தொடர்பான வீக்கங்கள் அடங்கும் தன்மை கொண்டது. இந்த செரி வகையான பழங்கள் அதிகம் எடுத்துக்கலாம். அடுத்ததாக வாழைப்பழம். அதிக யூரிக் அமிலம் காரணமாக கீழ்வாத பிரச்சனையால் அவதிப்படுகிறீர்களா? வாழைப்பழம் மிக சிறந்த ஒரு தீர்வாக இருக்கும். தினமும் வாழைப்பழத்தை உட்கொள்வதை வழக்கமாக கொண்டிருந்தால் போதும், உங்கள் உடலில் உள்ள அதிகப்படியான யூரிக் அமிலத்தை கட்டுக்குள் வர முடியும். அடுத்ததாக ஆப்பிள். ஆப்பிளில் அதிக அளவு நார்ச்சத்துக்கள் இருக்கின்றன. இவை உடலில் உள்ள யூரிக் அமிலத்தை அளவை குறைக்க உதவுகிறது. பைபர் சத்தானது இரத்த ஓட்டத்தின் இருந்து யூரிக் அமிலத்தை உறிஞ்சி உடலில் இருக்கும் அதிகப்படியான யூரிக் அமிலத்தை நீக்கும் வேலையை செய்கிறது. அதிகமாக ஆப்பிள் எடுத்துக்கலாம். அடுத்ததாக சிட்ரஸ் பழங்கள். விட்டமின் சி மற்றும் சிட்ரிக் அமிலம் நிறைந்த பழங்கள் யூரிக் அமிலத்தை குறைக்க பெரிதும் உதவுகிறது. விட்டமின் சி மற்றும் சிட்ரஸ் அமிலங்கள் ஆகியவை இரண்டுமே உடலில் அதிகப்படியான யூரிக் அமிலத்தை வெளியேற்றி சமநிலையில் வைத்திருக்கிறது. அதிகமாக சிட்ரஸ் பழங்களை எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த எல்லா வகையான பழங்களும் அதிகமாக எடுத்துக்கங்க. யூரிக் அமிலம் அதிகமாகுவதை குறைக்க முடியும். இதனால் ஏற்படும் பிரச்சனைகள் வராமல் தவிர்க்க முடியும். கண்டிப்பாக தொடர்ந்து எடுத்துகிட்டு வாங்க. யூரிக் அமிலம் ஆசிட் அதிகமாவதை குறைக்க முடியும். Thanks for வாட்சிங். Please do support. Thank you.